Boss season 9 Tamil. So இந்த வீடியோல மூன்றாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஸோ உள்ள வாங்க வாங்க வாங்க, வாங்குறதுக்கு வாங்க, வாங்குறதுக்கு வாங்க. எல்லாரும் லைக்கை போடுங்க, சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்குள்ள வாங்க, லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போட்டு வாங்க, லைக்கை போட்டு வாங்க, வாங்க வாங்க, like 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 லக்கா. So அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு அடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம வந்து ஒரு பைலட் ஃபிலிம் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்காக எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சீங்க, என்னுடைய டேலண்ட் நிஜமாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சூப்பர் சாட், சூப்பர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர் ஸ்டிக்கர் கீழே கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய account number, UPI ID எல்லாமே இருக்குது. ஸோ முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ மூன்றாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. இதில் சேதுபதி அவர்கள் வேற லெவலில் அவருடைய ஆட்டத்தை செயல்படுத்துகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very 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 happy for Sethupathi because கிளிக்கிறார். அதாவது நம்ம ஒண்ணு சொல்லுவோம்ல, எந்த ஒரு காரியா இருப்பான் இந்த கிளி கிளிக்கிறா அப்படின்ற மாதிரி, எந்த ஒரு காரணா இருப்பான் இந்த கிளி கிளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்டு டருபுரு டருபுருன்னு கிளிக்கிறாப்புல. எப்படி கிளிக்கிறாப்புல அப்படிங்கிறது தான் சரியா. ஸோ நம்மளால வந்து பேசவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. அடிச்சு நொறுக்கிறாப்புல. நம்ம ஒரு எப்படி சொல்லுவோம் டைலாக், மதுரைக்கார கிளி போல அப்படி ஒரு கிளி கிளிக்கிறான், போட்டு கத்து கத்துன்னு கத்துறான். வேற லெவலியா சேதுபதி, சூப்பர்யா, இவன் மரியாதை ஏன் பண்ணிட்டியா. ஆனா என்னன்னா வச்சு கத்துற கத்துல திவ்யா ஆடுது அப்படியே. ஆட்டிடியூடா இருந்த திவ்யா பிடிவாய், ஆட்டிடியூடா இருந்த பிடிவாய் வந்து பாத்தீங்கன்னா பேதியான மூமெண்ட் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து கெடுத்து விட்டாப்புல. என்ன கண்ணு கண்ணுன்ற, என்ன கண்ணு அப்படின்றாரு. கண்ணு திறக்கும் போது நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அதை சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க சொல்லுங்க திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்க மூச்சு திணற திணற அடிச்சிருக்காப்புல. இப்பதான் பேசினேன், 3 மணி நேரம் கண்டென்ட், எடிட்டிங்ல 1 hour content, முழுக்க முழுக்க டீ கண்டென்ட் தான் இன்னைக்கு. எஸ் டெஃபினெட்லி டீயும் பீடியும் இல்லாம நம்ம திவ்யாவில் இருக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடிச்ச அடி, கிழிச்ச கிளி. அதாவது ஒரு படத்துல பார்த்துருப்பீங்களா வடிவேலு காமெடி, எங்கள் அண்ணன் கருமை நிற கண்ணன், அவள் அடிச்சா அடி, மிதிச்சா மிடி, தூக்கி போட்டு மிதி அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு விட்டு போயிட்டான் நம்ம விஜய் சேதுபதி ஐயா. வேற லெவல்யா. ஆனா இது அப்படியே எபிசோட்ல கடத்தி எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போகணும். தயவு செஞ்சு கொண்டு போங்க அப்படிங்கிறத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அப்படி கொண்டு போகாம இருந்தீங்கன்னா எங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. அதனால நீங்க எவ்வளவு தூரம் இறங்கி அலசு அலசு அலசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலசுங்க அப்படிங்கிறது தான். ஸோ திவ்யாவுக்கு அடி, தரமான அடி.
ஆய திறக்கவே முடியல, பசை போட்டு ஓட்டின மாதிரி ஆகி போச்சு. ஏதாவது பேச வரப்ப என்ன முடியலையா உங்களுக்கு, ஓவரா இருக்கா, முடியலையா, வெளியே வரீங்களான்றார். ஏடா விட்டா நம்மளுக்கு டீ குடிக்க கூடுவார் போலையே அப்படின்ற மாதிரி, நம்மளை டீ குடிக்க கூப்பிடுவார் போலையே, சிகரெட் ரெடியா இருக்கு, பீடி குடிக்க வரீங்களா அப்படின்ட்டு அந்த மாதிரி கூப்பிடுறாப்புல. வாங்க வாங்க அப்படின்றாரு. ஆனா வாங்க திவ்யா வெளியே வாங்க அப்படின்றார். இருப்பா இப்பதான் வந்திருக்க, நீ வேற வெளியே கூப்பிடுற அப்படின்ற மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. ஒரு செம கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இது. ஒக்கா மொக்கா எந்த ஒக்கா மொக்கா அப்படின்லாம் கிடையாது, ஓ மொக்கையா ஏன் மொக்கையா கிடையாது, உங்க ஒக்கா மொக்க அடிச்சு. சரியா? இப்ப எனக்கு ஒரு டவுட் மட்டும் எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. விஜய் சேதுபதி ஏன் ரொம்ப கோவமா பேசுறாரு? டெசிபிள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குல்ல, ஹோஸ்டுக்கான டெசிபிள், யாராவது நோட் பண்ணீங்களா அதை? என்ன சொல்லுங்க திவ்யா, என்ன பண்றீங்க திவ்யா, எதுக்கு சொல்ல மாட்டீங்களா, என்ன பண்றீங்க சொல்லுங்க அப்படின்றாரு. ஆத்தாடி பயமா இருக்கே. கொஞ்சம் டெசிபிளை ஏத்துறாப்புல விஜய் சேதுபதிக்கு பீரியட்ஸ். அடே ஆனா தப்புங்க, இந்த அளவுக்கு ஹார்ஷ் ஆனா, பட் கை கால்லாம் ஓகே. ஆனா அவங்க ஆடின ஆட்டம் பெருக்கிட்டு பெருக்கிறது என்ன, பெருக்காம வராத விக்கலை வந்து ரொம்ப டென்ஷன் என்னது என்ன, போய் கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஆட்டிடியூடா பேசினான் நேற்று நைட்டு. கழுத்தை பிடிச்சி தூக்கு, ஏன் கழுத்தை பிடிச்சி தூக்க மாட்டுற, கழுத்தை பிடிச்சி தூக்கு அப்படின்னால. அப்ப இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். விஜய் சேதுபதி முடிச்சுட்டு உள்ள வரும் பொழுது ஐயா கொஞ்சம் ஓவரா போயிட்டானோ, பிரதீப் பிள்ளையே ஓவரா போயிட்டானோ, ஆமா ஐயா ஓவரா போயிட்டீங்க, பரவாயில்ல போவோம், என்ன பண்ணிடுவானுங்க போவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு நான் பிராங்க் பண்ணேன். ஜெஸ்லின் வந்துருச்சுமா, நன்றி, வந்துச்சு மெசேஜ்ல வந்துச்சு, thank you. ஐயோ ஒருவேளை அசீமுக்கு மாதிரி திவ்யாவுக்கு சப்போர்ட் கிருடு கிருடுன்னு ஒரு வெங்காயம் ஏறாது. அசீம் ஆடுற ஆட்டம் என்ன, இவ ஆடுற ஆட்டம் என்ன, தீபக்கு. அசீம்லாம் வந்து விஜய் சேதுபதி போனவன எங்க பாருங்க தட்டி விட்டுறணும் அப்படியே. அடுத்தடுத்து வா மண்டையில இருந்து டியூஸ் வரைக்கும் பார்ப்போம் அப்படி நம்ம ரெட் கார்டு வாங்கிட்டு தான் போயிருப்பான் அவன்லாம். நீ வேற பேசாமரியா அந்த அளவுக்கு. சரி, இப்ப வேற யாருக்கு பிரச்சனை, என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. அதாவது இந்த பீடி வாய அசீம் கூட கம்பேர் பண்றேன், எவனா இருந்தாலும் லைன்ல வா முத. அசீம் எப்படிப்பட்ட பிளேயர், அசீம் எப்படிப்பட்ட பிளேயர், இறங்கி சும்மா தும்சம் பண்ணி உள்ள இருக்கிற வயிற்றுக்குள்ள என்ன சாப்பிட்டேன்னு சொல்றதை உள்ள எட்டி பார்த்து வயிற்றுக்குள்ள போயிட்டே பார்த்துட்டு வந்துருவான். அப்படிப்பட்ட பிளேயர். இந்த பீடி வாய் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஆட்டிடியூட் தான் காட்டுது. அது பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க, இப்போ கஷ்டமா இருக்குங்க, எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு, அது தூக்கி போடுங்க, ஸ்பூன் தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா கடுப்பா இருக்கு. மூஞ்சி மாறியும் பாரு. பேப்பர் ரோடிக்கு தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஹத்தி ஆலமரம் பேப்பரை எடுத்துட்டு ஓடிடாதே. விக்ரமுக்கு இன்னைக்கு அப்ரிசியேஷன் கொடுத்து விஜய் சேதுபதி சும்மா கிருட்டு கிருட்டுன்னு தூக்குனாதான் அடுத்து விக்ரம் ஒரு பக்கம், பாரு ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி டிஸ்மேண்டில் பண்ணி இந்த கோட்டையை தகர்ப்பாங்க. திவ்யாவையும் நம்ம சாண்ட்ராவையும் தகர்க்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர். நடுவில் அந்த பேப்பர் ரோடி வந்தா இவன் பார்த்துப்பான், விக்ரம் பார்த்துப்பான். பேப்பர் ரோடி விக்ரம் தான். நீ நல்லா கவனிச்சிங்களா? விக்ரம் வந்து பேப்பர் ரோடி கிட்ட பேப்பர் ரோடி வந்து பேசினான். யோ என்னையா என்ன பண்ற, நான் வெளியே போய் கூட்டு வருவேன் முன்னாடி அப்படின்றான். போய் கூட்டு வாங்க அப்படின்ட்டான் விக்ரம். போய் கூட்டு வாங்க, நான் போங்க அப்படின்ட்டான். ஒரு வாய்ஸ் ஏத்துனவனே பேப்பர் ரோடி கம்மியாகிறான். எதுக்கு சத்தமா பேசுறீங்க, மெதுவா பேசுங்க, எது பேச வச்சுக்க, மெதுவா பேசுங்க அப்படின்ட்டான். ஏங்க பாத்துருக்க 700 பேர் பாக்குறீங்களே, லைக்கை போடுங்க. லைக்கை போட மாட்டீங்க. லைக் போட இன்னும் ஒரு 1000 பேர் வருவாங்கல்ல, ஹாப்பியா இருக்கும் 1000 பேர் வந்தாங்கன்னா. அதுதான் சொல்றேன். அப்படி தூக்கி போடுறேன். அப்படி தூக்கி போட்டவனே ஏன் சவுண்டா பேசுறீங்க, அமைதியாவுங்க அமைதியாவுங்க அப்படின்றான். பயந்துட்டான். இவெல்லாம் அசீம் கிட்ட மாட்டிருந்தானா பின்னி இருப்பாங்க, தெரிச்சிருப்பாங்க. விக்ரமும் அவன் பேர் என்ன, அவன் பேப்பர் ஓடி வந்திருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் கிழிச்சு தள்ளியிருப்பான். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வேற லெவலு. எப்படி சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நீ சொல்லவே முடியாது. அவ வந்து 10 காயத்ரி, 18 வனிதா, 22 மீரா மிதுன். அவெல்லாம் ஒத்து போவாது, ஒத்து வராதியா, ஒத்து வராது. பேப்பர் ரோடி பேப்பர் ரோடியா மூஞ்சி முகரையும் பார். சரி வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். தேங்க்யூமா சந்துரு, தேங்க்யூயா. விஜய் சேதுபதிக்காக இன்னைக்கு ஒரு லைக்கை போடுங்க வீடியோவுக்கு. விஜய் சேதுபதி இன்னைக்கு பிரம்மாண்டம் பண்ணியிருக்காப்ல, லைக்கை போடுங்க. இன்னைக்கு நான் விளக்கெல்லாம் கிடையாது, அடிச்சு நகர்த்திடுறேன் நான் இன்னைக்கு. எப்படி விஜய் சேதுபதி லைக் போடுங்க. ஓ பிராங்க்லாம் இல்லையா? நீ வேற. சரி சேதுபதி, நம்ம சப்ஸ்கிரைபர் தெரியுமா தெரியாது எல்லாத்துக்கும்? ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வந்திருக்கு. அரங்கிலிருந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, விஜய் பாப்பீங்களாமே, அவர் உங்களை கிளிக்கிறாரு சார் அப்படின்ட்டு. அப்ப நான் அவர் பெரிய ஃபேன் அப்படின்னு இருக்காரு. யோ kamalhaasan அவர்களே இம்ப்ரெஸ் ஆயிட்டார் நம்மள, விஜய் சேதுபதி இம்ப்ரெஸ் ஆயிருக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி நானும் சரி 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 நம்ம ஃபேனா இருந்தா போய் பாருங்க, நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். பிராங்க் இல்லையா? உண்மையா அது சொன்னாங்களா? அவர் கனசன் போயிருக்காது, டெலிகாஸ்டாலும் செமையா இருக்கும். சரி பேப்பர் ரோடின்னு யார் பேர் வச்சா? நம்ம தானே வச்சோம். எல்லாரும் பேப்பர் ரோடின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. துண்டு பீடி நம்ம தான் வச்சோம், துண்டு பீடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பீடி வாய் நம்ம தான் வச்சோம், பீடி வாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளே புகழ்ந்து சொல்லக்கூடாது. சரி வாங்க போ, ரொம்ப தான் ரொம்ப தான் அப்படியே.
உங்களுக்கு இந்த வேலையை பிக் பாஸ் ஏன் கொடுத்தாரு அதை சொல்லுங்க. டயர்டா
அதான் தெரியாது அவளுக்கு, அந்த மூதைக்கு தான் தெரியாது. உங்களுக்கு பிக் பாஸ்ல இந்த வேலை எது கொடுத்தாரு உனக்கு தெரியுமா? சென்ட்ருக்கு எதுக்கு கொடுத்தாங்க? சென்ட்ருக்கு எது கொடுத்தாங்க? நமக்கு வேலை கொடுத்தாங்க. ஆமா அப்படியே அப்படியே பிரச்சனை என்ன? ஏ மூதேவி கேட்குற கேள்வி பதில் சொல்றாங்க, பிரச்சனை என்ன? சாண்ட்ரா கான்று
இல்லையா? உங்களுக்கு முடியலையா? வந்துறீங்களா வெளியே?
முடியலையா? வயிற்று வயிற்று கலக்குதா? வரீங்களா வெளியே வரீங்களா? அது மூஞ்ச பாருங்க. ஐயோ முருகா.
உங்க வேலை பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்ப கண்
விஜய் சேதுபதி பாவையா, இவங்க எல்லாம் வச்சுட்டு மேய்க்கிறாரு பாருங்க. அதுக்காகவே லைக்க போடுங்க விஜய் சேதுபதிக்கு.
அடைக்கணும், அந்த சீசன்ல கண்ணு திறக்க கூடாதான்.
அதாவது பிடிச்சார் பாயிண்ட் பிடிச்சார் பாருங்க.
பிக் பாஸ் எப்ப கண்ணு அடைக்கணும், அந்த சீசன் வெளியே. உங்க வேலை பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்ப கண்ணு அடைக்கணும்,
உங்க வேலையை ஒழுங்கா பார்க்கணும். பிக் பாஸ் வந்து கண்ணை திறக்கணும், கண்ணை எப்ப மூடணும், கண்ணை எப்ப படுக்க போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத பிக் பாஸ் பார்த்துப்பார். நீ கொஞ்சம் பாருப்பா அப்படின்ற மாதிரி.
அந்த சீசன்ல கண்ணு திறக்க கூடாதான் சொல்ல வருதுல.
அடுத்த சீசன்ல கண்ணெல்லாம் திறக்கணும் சொல்ல வருதுல.
நான் அதுக்காக சொல்லல
சார் நான் அதுக்காக சொல்லல சார், எனக்கு மயக்க மயக்கமா வருது சார், கொஞ்சம் படத்தை எஞ்சிட்டு வரவா? ஏய் போகல,
வேணா சொல்றாங்க, நீங்க யாருங்க அதை சொல்றது?
அது எல்லாம் சொல்லுவாங்கங்க, நீங்க யார் சொல்றதுக்கு? அது எதுனாலும் இருக்கட்டும், நீங்க யார் சொல்றதுக்கு?
கேக்குறேன் நானு. என்னெல்லாம் பண்ணிருந்தா நீங்க அந்த டாஸ்க் செஞ்சிருப்பீங்க.
என்னதான் பண்ணியிருந்தா, என்ன பண்ணிருந்தா செஞ்சிருப்பீங்க? அவங்க எது பண்ணாலும் செஞ்சிருக்க மாட்டாங்க ஐயா, எது பண்ணாலும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
உள்ள போயிருக்க, அது கூட சொல்லுமா?
கத்து ரைஸ் பாருங்க, வாய்ஸ் ரைஸ் ஆகுது. இங்க இருந்து 22ல இருந்து கொந்தளித்த விஜய் சேதுபதி.
போயிருக்க, அது கூட சொல்லுமா? என்ன பண்ணா இருப்பீங்க? உள்ள போயிருக்க, அது கூட சொல்லுமா?
என்ன பண்ணா உள்ள போங்க? பதில் சொல்லுங்கம்மா, பதில் சொல்லுங்கம்மா.
என்ன பண்ணா திவ்யாவை ஜெயில்
என்ன பண்ணா திவ்யாக்கு ஜெயில அனுப்ப சொல்லுவா?
நீங்க சொல்ற பதில் சொல்லுங்க.
சேதுபதி அப்படியே கதறிட்டு இருக்காரு இங்கிட்டு. சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, நீ என்ன பண்ணுவ? சொல்ல முடியாது, நீ என்ன பண்ணுவ? இவ்வளவு பேர் வந்துட்டீங்க இன்னைக்கு எல்லாம். என்னங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, கொஞ்சம் எல்லா நாளும் வாங்குங்க. இப்ப பார்த்துட்டு இருக்க 700 பேருக்கு ஒரு ரெக்வஸ்ட் தான், லைவ் நம்ம எல்லா நாளும் வந்து பண்றோம். ஸோ தயவு செஞ்சு வாங்க, அட்லீஸ்ட் ஒரு 100 150 பேராச்சும் வந்து நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் சனி ஞாயிறு தான் வரணுமா? கெமி எவிக்டட் தான், அவ்வளவுதான். ஸோ கிழித்து எரிந்த சேதுபதி, குனிய விட்டு பின்னால் அடித்த சேதுபதி, ஆடிச்சு 4 நாள் நல்ல நாள் பார்த்தா வருவோமா? யோ ஃபோர்த் ப்ரோமோ வந்துருச்சா? ஃபோர்த் ப்ரோமோ வந்திருக்குன்னு அப்படியே போயிருவோம். ஃபோர்த் ப்ரோமோ யோ அடுத்து வரையா இருங்கயா. திவ்யா பிஆர்எஸ் கடந்த சோசியல் மீடியாவா விளங்கிச்சு போங்க. அதுக்கு பிஆர் வச்சுக்கிட்டு கதறினாலும் அப்படியே கிழிச்சு விட்டுருவாங்க. ப்ரோ நீங்க பேப்பர் ஓடி வச்ச பேர் நிறைய பேர் அவங்க வச்சுதான் சொல்றாங்களா? நீங்க ஏன் அவங்கள போய் பாக்குறீங்க? தயவு செஞ்சு மிச்சவங்களை பார்க்காதீங்க, நம்ம கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உலக உத்தமி அரோரா, டெக்கோரம் திவ்யாவா? வரலையா? வரலையா? சரி சரி, அதான் நம்மளை கட் பண்ணிட்டு போறதுக்கு என்னென்னமோ பண்றாங்க.
சரி பார்ப்போம். ஆரம்பம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரியா? வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. திவ்யா பாவம் ப்ரோ. பாவமா ஏங்க, அவங்க பண்ண வேலைக்கு கண்டிப்பா அடி வாங்க தாங்க செய்யணும். ஓகே தல, வந்துடுறோம், don't worry. நன்றி ஐயா, நன்றி ஐயா. ஃபோர்த் ப்ரோமோ இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன், என்னுடைய கணிப்பு வரும். இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூல பின்னிடுவோம். சரியா? பின்னி எடுத்துருவோம். சரி பாய். பாவம் மாம்ல, பாவம். மைக்கை போட்டு வரேன் இன்னைக்கு எபிசோடு, மைக்கை போட்டு வந்து செய்வோம் இன்னைக்கு. சரியா? பாய். லைக்கை போட்டுருங்க.